அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயஸ். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போ ஒரு கதை உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு காட்டுல ஒரு வேலை அங்க பார்த்த நிறைய மான் கூட்டம் இருந்துச்சாம். அந்த பார்த்து நம்ம போட்டாங்க, வீசினானா. அந்த அம்பு வேற எங்கேயோ போய் ஒரு மரத்துல பட்டுருச்சாம். அந்த விஷம்லாம் அதுக்கு ஏறி அந்த கிளையெல்லாம் கொட்டி போயிடுச்சாம். அப்புறமேட்டுக்கு அந்த விலங்குகள் பறவைகள்லாம் போயிடுச்சாம். அப்புறமேட்டுக்கு அந்த ஒரே ஒரு பொந்துக்குள்ளார மட்டும் ஒரே ஒரு கிளி இருந்துச்சாம். அந்த கடவுளே பார்த்து, என்ன இது, எல்லா பறவைகளும் போயிடுச்சு, இந்த பறவை மட்டும் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு மனுஷ ஒருத்தர் வந்து, இன்னும் எல்லா பறவைகளும் போயிடுச்சு, எல்லா விலங்குகளும் போயிடுச்சு, நீ மட்டும் ஏன் இருக்கிற? என்னோட நண்பன் இந்த மரம். அப்புறம் இந்த மரம் தான் எனக்கு உணவு கொடுத்தது, இந்த மரம் தான் எனக்கு வீடு கொடுத்தது. அப்புறமேட்டுக்கு இந்த மரம் வந்து ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா நம்ம விட்டு போகக்கூடாது. என்ன வரம் வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டாரு கடவுள். அதுக்கு திருப்பியும் எனக்கு பழையபடி மாதிரி வரணும், பழையபடி மாதிரி பச்சை பச்சேன்னு என்னோட நண்பனை பச்சை பச்சேன்னு ஆக்கிடுங்க அப்படின்னு சொன்னிச்சாம். அதுக்கு அப்புறம் அந்த விலங்குகள் பறவைகள்லாம் போனுச்சுல, அந்த பறவைகள்லாம் திருப்பியும் விலங்குகள்லாம் வந்துடணுமா, வந்துடணும்னு கேட்டுச்சாம். அதே மாதிரி கடவுள் வரத்தை கொடுத்தாராம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? கடைசி வரைக்கும் நம்ம விட்டு கொடுக்கணும். ஏதாச்சும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு துன்பம் வந்தால் நம்ம போகவே கூடாது. நம்ம ஒன்றாவே இருக்கணும். நன்றி, வணக்கம்.